ஒன்றியத்திற்குட்பட்ட நுங்கம்பாக்கம் ஊராட்சியில் தேசிய கால்நடை நோய் கட்டுப்பாட்டு திட்டம் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணியினை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் துவங்கி வைத்து பேசினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் தேசிய கால்நடை நோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் பணிகள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு நடைபெற உள்ளது. நமது மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு பசுவினம் மற்றும் எருமை இனம் சார்ந்த கால்நடைகள் கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்த தகுதி வாய்ந்தவையாக கணக்கிடப்பட்டு தடுப்பூசி செலுத்தும் பணிகள் திட்டமிடப்பட்டுள்ளது. கோமாரி நோய் கால்நடைகளை பாதிக்கும் வைரஸ் நோய்களில் மிக முக்கியமானது. இந்நோய் பாதித்த கால்நடைகளுக்கு காய்ச்சல் ஏற்படும். தீவனம் உட்கொள்ளாது. வாயில் நுரை கலந்த உமிழ்நீர் நூல் போல ஒழுகிய வண்ணம் இருக்கும். வாயின் உட்பகுதி, நாக்கு மற்றும் கால் குளம்பின் நடுப்பகுதி, மடி ஆகிய இடங்களில் கொப்புளங்கள் தோன்றி பின்பு உடைந்து ரணமாக மாறும். சினை மாடுகளில் கருச்சிதைவு ஏற்படலாம். நோய் பாதித்த கால்நடைகளில் இரத்த சோகை மற்றும் மலட்டுத்தன்மை ஏற்படும். இந்நோயினால் ஐந்து சதவீதம் வரை இறப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. நோய் பாதித்த கால்நடைகளின் கன்றுகளை பால் குடிக்க விடக்கூடாது. அவ்வாறு குடித்தால் கன்றுகள் உடனடியாக இறப்பு ஏற்படும். பால் உற்பத்தி திறன் மிகவும் பாதிக்கும். இதனால் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போருக்கு மிகுந்த பொருளாதார இழப்பு ஏற்படும். இந்நோயை கட்டுப்படுத்தும் பொருட்டு தேசிய கால்நடை நோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் இதுவரை நான்கு சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் போட திட்டமிடப்பட்டு அதன்படி நமது மாவட்டத்தில் இன்றைய தினம் தடுப்பூசி முகாம் துவங்கப்பட்டுள்ளது. இத்தடுப்பூசி பணிகள் நமது மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகள் மற்றும் நகர்ப்புற பகுதிகளிலும் எண்பத்தி எட்டு குழுக்கள் மூலம் இன்று முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறும். எனவே கால்நடை வளர்ப்போர் இம்முகாமினை செம்மையாக பயன்படுத்தி தங்கள் கால்நடைகளுக்கு நூறு சதவீதம் தடுப்பூசி செலுத்தி கால்நடைகளை நோயிலிருந்து காக்கவும், நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட கன்றுகளுக்கு முதல் முறை தடுப்பூசி செலுத்தும் பட்சத்தில் தடுப்பூசி செலுத்தி இருபத்தி ஒரு நாட்களுக்கு பின்னர் பூஸ்டர் தடுப்பூசியினையும் தவறாது செலுத்தி கன்றுகளுக்கு முழுமையான நோய் எதிர்ப்பு திறன் பெற வேண்டும். மேலும் இதுவரை காதுவில்லை பொருத்தப்படாத விடுபட்ட மற்றும் புதிய கால்நடைகளுக்கு காதுவில்லை பொருத்தி தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்தார். பின்னர் ஐந்து பயனாளிகளுக்கு தீவன விதைகளும், ஐந்து பயனாளிகளுக்கு தாது உப்பு கலவைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இதில் கால்நடை பராமரிப்பு மண்டல இணை இயக்குனர் மருத்துவர் பாலகிருஷ்ணன், உதவி ஆட்சியர் ஆயிஷகுப்தா, ஆவின் பொது மேலாளர் ராஜேஷ், உதவி இயக்குனர்கள் பாஸ்கர், உதவி இயக்குனர் தாமோதரன், சுமதி, மெய்ஞானசுந்தரம், சுபஸ்ரீ, வட்டாட்சியர் வாசுதேவன், நுங்கம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அளவுல தரமான பாலை தொடர்ந்து ஊத்தணும். அதே போல நம்ம பசுமாடு பராமரிப்புக்கும் சொசைட்டில பால் ஊத்துறவங்களுக்கு அவங்க மாட்டுக்கு தனி முன்னுரிமை கொடுத்து, இப்ப தடுப்பூசியே அதனாலதான் ஃபர்ஸ்ட் எந்த எந்த மாட்டுக்கெல்லாம் போட போறோம்? சொசைட்டிக்கெல்லாம் எந்த மாடு இருக்கோ அதுக்கெல்லாம் தடுப்பூசி முதல்ல, அதுக்கு அடுத்துதான் தனியாருக்கு ஊத்துறவங்களுக்கு. எல்லாருக்கும் போடுவோம், ஆனா நமக்கு தான் ஃபர்ஸ்ட். தீந்தே போச்சுனாலும் நமக்கு பிரச்சனை வரக்கூடாது. அதே போல நீங்க நம்ம கால்நடைக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் கால்நடை ஆஸ்பத்திரி கூட்டு போனா ஃபர்ஸ்ட் எந்த மாட்டை பார்ப்பாங்க? சொசைட்டி மாட்டை பார்க்கணுன்றது நாங்க கால்நடை பராமரிப்பு துறைக்கு சொல்லியிருக்கிறோம். டாக்டர் டாக்டர் நம்ம மாட்டுக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம சொசைட்டில ஊத்துறத அதிகம் பண்ணி நம்ம பாலை அதிகப்படுத்தணும். கரெக்டா? அப்பதான், ஏன்னா நம்ம சொசைட்டில ஊத்துற பால் பொதுமக்களுக்கு மானிய விலையில போய் சேர்றப்ப நம்ம பிள்ளை நம்மளுடைய சமுதாயத்துல இருக்க குழந்தைங்க தாய்மார்கள்லாம் இப்ப குடிக்கிறப்ப புரதச்சத்து அதிகமாகுமா? ஸோ அது ரொம்ப முக்கியம். சரியா? இப்ப நீங்க எல்லாம் சொசைட்டில ஊத்துறவங்களா?
ஆமாம் சார்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
நாங்கள் பால் சொசைட்டி தான் ஊற்றுறோம்.
தொடர்ந்து நிறைய ஊத்தணும். சரியா?
நிறைய தான் ஊற்றுறோம்.
இன்னொன்னு வந்து பேருக்கு ஒரு மாட்டு பாலை மட்டும் ஊத்திட்டு பத்து மாட்டு பாலை தனியாருக்கு ஊத்தக்கூடாது.
இல்லை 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 சார், ஃபுல்லாக அப்படியே தான் ஊற்றுறோம்.
ஆஹ் பத்து மாட்டு பாலையும் சொசைட்டிக்கு தான் ஊத்தணும்.
ஊற்றுறோம் ஊற்றுறோம் ஆ ஊற்றுறோம்.
புரியுதா? இப்ப நான் இன்னொன்னு இவ்வளவு நல்லது செய்யற அதே டைம்ல என்ன பண்ண போறேன்னா, யார் யார் இந்த மாதிரி சொசைட்டில சும்மா உறுப்பினர் ஆயிட்டு அங்கேயும் நல்லது வாங்கிட்டு வெளியே ஊத்துறாங்களோ அவங்கள உறுப்பினர் இருந்து நீக்க போறேன்.
இல்லை, நீ கணக்கு பாரு சார்,
புரியுதா? அந்த மாதிரி நீங்களே ஆள்லாம் சொல்லுங்க நமக்கு.
நாங்களே ஊற்றுறோம்.
புரியுதா? ஸோ வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய ஆர்ஜேடி அனிமல் ஹஸ்பண்டரி மற்றும் இங்கு ஏடி டிடி மற்றும் இங்க இருக்க வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜன், அனைத்து கால்நடை பராமரிப்புத்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகள், மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள், இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அனைத்து பஞ்சாயத்து உறுப்பினர்கள், பொதுமக்கள், சொசைட்டியினுடைய மரியாதைக்குரிய உறுப்பினர்கள், உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது மட்டும் அது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம். ஆ சரி. ம்.
கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் ஆவின் இணைந்து கோமாரி தடுப்பூசி முகாம் இன்று சிறப்பாக நடந்து முடிந்ததற்கு வருகை தந்த அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை உயர் அலுவலர்கள் மற்றும் ஆவின் பொதுமேலாளர், உதவி பொதுமேலாளர், கூட்டுறவு சார் பதிவாளர் அனைவருக்கும் ஆவின் சார்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் இந்த நுங்கம்பாக்கம் ஊராட்சியில் கோமாரி நோய் தடுப்பு.
பட்டா வழங்கணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை. எல்லாருமே கேட்குறாங்க, எல்லா மாவட்டத்திலும் வந்துருக்குதுன்னாங்க. ஆனால் நாங்கள் கொடுத்துற செலெக்ஷன் பண்ணி பேரோட லெட்டர் பேட் வச்சு தீர்மானம் வச்சு நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ஐயா, ஊராட்சி மன்ற தலைவர் சொன்ன கோரிக்கை வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர் செய்கிறோம். எங்களுக்கு எல்லா கிராமங்களுக்கும் சமமாக கொடுக்கணும்னு தான் நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம். பட் அது மாவட்ட ஆட்சியர் நிர்ணயம் பண்ண வந்து அது பரிசீலனை இருக்கு, கண்டிப்பாக அதை செயல்படுத்துவார்.
சரிங்க, நன்றிங்க.
கிராம ஊராட்சியில வந்து இன்னைக்கு கோமாரி தடுப்பூசி முகாம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அது சொசைட்டி இங்க நல்ல முறையில போயிட்டு இருக்கிறதுனால ஸோ ஸ்டார்டிங் துவக்க விழா வந்து நம்ம நுங்கம்பாக்கம் ஊராட்சியில தொடங்கியிருக்கு. ஸோ இந்த ஏரியால ஆல்ரெடி நீங்க எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்குவீங்க. பட் இந்த இப்போ இல்லை, எப்பயுமே வந்து தடுப்பூசி போடுறத வந்து யாருமே வந்து நிராகரிக்க வேண்டாம். வீட்டில் உள்ள அனைத்து மாடுகளுக்கும் போடணும்னு தான் எங்களோட கோரிக்கையா கூட வச்சுக்கோங்க. ஏன்னா போடாத மாடுங்க இருக்கிறதுனால போட்ட மாடுகளுக்கும் நோய் தாக்குது. ஸோ அந்த இது வராம இருக்கணும்னா நீங்க இனி வருகாலங்கள்லயும் சரி இப்பவும் சரி தடுப்பூசியை முறையா போட்டுக்கோங்க. வீடு தேடி உங்க வீடு தேடி தான் எல்லாருக்கும் தடுப்பூசி போடுறாங்க. யாரும் ஒரு இடத்துக்கு வந்து போடுறது இல்ல. ஸோ இன்னைக்கு துவக்க விழாங்கிறதுனால நீங்க வந்து மாடை ஒரு இடத்துல கட்டி வச்சு போட்டிருக்கீங்க. ஸோ வீடு வீடா வரும்போது அவங்கள நீங்க நல்ல முறையில பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். இன்னைக்கு வேண்டாம் போது வேணா பால் கொஞ்சம் கம்மியாகும், ஒரு நூறு எம்எல் இருநூறு எம்எல் வேணா கம்மியாகும். அதுக்கப்புறம் எல்லாம் உங்களுக்கு திருப்பி அந்த பால் ரைஸ் ஆயிரும். ஸோ அதை நினைச்சிட்டு யாரும் தடுப்பூசி போடாம இருக்காதீங்க. எல்லாரும் தடுப்பூசி போட்டு இதை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவுக்கு வருகை தந்த நமது மண்டல இணை இயக்குனர் மற்றும் ஆவின் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.